ஜாயின் பண்ண முதல் ஃபஸ்ட்டு டே நானும் இந்த கேமரா பன்னீர் இருக்கார்ல, பன்னீர்செல்வம், பன்னீர்செல்வம் தரணி, டைரக்டர் தரணி இருக்கார்ல, அவர் பேர் ரமணி. அவர் தரணின்னு இப்போ அப்போ ரமணின்னு தான் கூடுவோம். ரமணி மூணு பேர் தான் ஒன்றா போகிறோம். ஒரு நடிகர், ஒரு டேர ஒரு கேமராமேன், ஒரு டைரக்டர். ஜாயின் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு எல்லாம் எல்லாம் ப்ராப்பராக ஜாயின் பண்ணிவிட்டு திரும்ப பாண்டிச்சேரி ஓடி போயிட்டேன். ஓடி போயிட்டு என் அம்மா அப்பாட்ட சாட்சாகமாக காலில் விழுந்துட்டு சரண்டர் ஆகிட்டேன். நான் என்ன வேணாலும் செய்கிறேன், அங்கே மட்டும் அனுப்பிச்சி விட்டுறாதீங்க, சினிமா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சினிமா வேணான்னு.
சினிமா வேணான்னா படிக்க வேணாம் அப்படின்னு.
படிக்க வேணாம். ஆ.
அது அங்கே சாப்பாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுக்கு என்னை அங்கே அனுப்பிச்சி விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்க கூட யாரெல்லாம் படிக்கிறாங்க தெரியுமா? ராஜ் நடிகர் ராஜ்குமாரோட பையன் படிக்கிறார் அப்படின்னு. சார் அவர் படித்தா படிக்கிட்டு என்னையே போட்டு படுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்ன பண்ணேன், நான் நான் வேணான்னு விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் வந்து என்னுடைய தாயார் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, நீ வந்து சாதிக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை தியாகம் பண்ணி தான் ஆகணும்.